பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னை என் பிழை பொறுப்பானை, பின்னை என் பிழை பொறுப்பானை, பிழையலான் தவிர பணிப்பானை, இன்ன தன்மையன் என்றறிவொண்ணா, இன்ன தன்மையன் என்று அறிவொண்ணா, இன்ன தன்மையன் என்று அறிவொண்ணா, எம்மானை அறிவொண்ணா எம்மானை, இன்ன தன்மையன்று அறிவொண்ணாயம்மானை, எளிவந்த பிரானை அன்னம் வைக்கும் வயற்பழனத்தணி ஆரூரானை, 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 ஆரூரானை மறக்கலுமாமே, ஆரூரானை மறக்கலுமாமே, ஆரூரானை மறக்கலுமாமே, ஆரூரானை மறக்கலுமாமே, ஆரூரானை மறக்கலுமாமே மறக்கலுமாமே மறக்கலுமாமே. ஏ ஏ. பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக பல அழகான ஆன்மீக தகவல்கள், கோவில்கள் பற்றிய விசேஷமான தகவல்கள், இவை எல்லாவற்றையும் நம்ம பார்த்து கொண்டே வருகின்றோம். அந்த விதத்தில் இந்த பக்தி நேரத்துல இன்றைய தினம் நம்ம பார்க்க போற ஒரு திருத்தலம் எது அப்படின்னு பார்த்தா சப்த விடங்க திருத்தலங்களில் ஒன்று. முதல்லயே நம்ம இந்த சப்த விடங்க தலங்கள்னா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இருந்தா கூட திடீர்னு பார்க்கறவங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ரீகேப் மாதிரி மீண்டும் சொல்றேன். முசுகுந்த சக்கரவர்த்தி யாருன்னு தெரியும். சிவராத்திரி அன்று இறைவனை வில்வத்தினால் அர்ச்சனை செய்த ஒரு குரங்கு, அந்த குரங்கிற்கு இறைவன் ராஜபேரு என்று சொல்வதை அளித்தார். அப்படி ராஜாவாக குரங்கு முகத்தோட அவதரித்த முசுகுந்த சக்கரவர்த்தி இந்திரனுக்கு யுத்தத்தில் உதவியாக இருந்து வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்தபடியினால் இந்திரன் அவரிடத்தில் என்ன வேண்டும் என்று கேட்ட பொழுது அங்க பூஜைக்கு இருக்கக்கூடிய தியாகராஜ மூர்த்தியை கேட்க, அதன் பிறகு அதே மாதிரி 6 மூர்த்தியை அவர் உருவாக்க, பின்னர் இறைவனுடைய பேரருளினால் எந்த மூர்த்தி உண்மையான பூஜா மூர்த்தியோ அந்த மூர்த்தியை இவர் சுட்டிக்காட்டு எனக்கு வேண்டும் என்று கேட்க, மற்ற மூர்த்தங்களையும் சேர்த்து மொத்தம் 7 மூர்த்திகளை லிங்கங்களையும் இவரோடு இந்திரன் அனுப்பி வைக்கின்றார். அப்படிப்பட்டதுல அந்த பூஜா மூர்த்தியானதை திருவாரூர் என்று சொல்லக்கூடிய திருத்தலத்தில் தியாகராஜராக புற்றிடம் கொண்டார் சந்ததிக்கு பக்கத்திலேயே அவர் அமைக்கின்றார் என்பதை நாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட திருவாரூர்ல இருக்கக்கூடிய தெய்வத்தின் மேன்மைக்கு ஈடு இணையே கிடையாது. நாயன்மார் பாடும் பொழுது பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை. நம்ம எல்லாருமே இதுல ஒரு நுட்பத்தை கவனிக்கணும். பொன்னும் என்று சொல்லிவிட்டு பொருளும்னு சொல்லல, மெய்ப்பொருளும் தருவானைன்னு ஒரு வார்த்தையை சொல்கின்றார். ஏன்னா நம்ம சாதாரணமா சொல்ற பொருளும் மெய்ப்பொருளும் ஒன்று கிடையாது. பொருள் அப்படின்னு சொன்னா எது மேலலாம் நமக்கு ஆசை வருகின்றது? இன்னைக்கு காலத்துல சுத்தி இருக்கக்கூடிய வஸ்துக்களை பொருட்கள் அப்படின்னு சொல்றது உண்டு. ஆனால் மெய்ப்பொருள் அப்படிங்கிறது ரொம்ப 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 பெரிதான ஒரு விஷயம். அதனாலதான் வள்ளுவர் கூட எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அப்படின்னு சொல்றார். மெய்ப்பொருள்னா உண்மையான பொருள் அப்படிங்கிறது ஒரு விதத்துல, மற்றொன்று மெய்ப்பொருள் என்றாலே அந்த இறைவன் தான் என்று நாம் உணரக்கூடிய அந்த ஒரு ஞானம் இருக்கின்றதே, அது ரொம்ப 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 அவசியமானது. அதனால்தான் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் என்று சொல்கின்றார். போகம் அப்படிங்கிறத கூட அந்த இறைவன் தருகின்றார். ஆனா என்ன, அப்படி ஒரு நாயன்மார் பாடும் பொழுது, அதிலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மாதிரி இருக்கக்கூடியவர்லாம் பாடும் பொழுது சாமான்யமா ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு சென்று விடுவார்களா என்ன?
இதில் சொல்லும் போதே ரொம்ப முக்கியமான ஒரு நுட்பம் இருக்கு. இந்த மெய்ப்பொருள் என்ற இறைவனை நாம் உணர்ந்து விட்டோமேயானால் அதை விட வேறு எது நமக்கு போகம் தரப்போகின்றது? நம்ம எல்லாம் சொல்லுவோம் அது பயங்கர போகம், போகம் தரக்கூடியது அப்படின்ட்டு. எதை 3 வேளை சாப்பிடுறதையே போக்கியம் என்று நாம் கருதுகின்றோம். ஆனால் உண்மையான போகம் என்பது எது அப்படின்னு பார்த்தா இறைவனை உணர்வது இருக்கே, அதுல கிடைக்கக்கூடிய அந்த பரமானந்தம் இருக்கின்றதே, அதுதான் உண்மையான அந்த போகம். போகமும் திருவும் என்று அதை புணர்ப்பானைன்னு சொல்கின்றார். பின்னை என் பிழையை பொறுப்பானை. ஏன்னா நம்மெல்லாம் சாமானியப்பட்டவர்கள் இல்லையா, நிறைய தவறுகள் நம்ம செய்வோம். அதனால் அந்த தவறுகள் அனைத்தையும் பொறுத்து கொள்ளக்கூடிய ஒரு தெய்வம் இருக்கணும் இல்லையா? பொறுத்து கொள்ளணுமே. சின்ன சின்னதுன்னு நினைச்சு பெரிய பெரிய தவறுகளை எல்லாம் நம்ம ரொம்ப எளிமையாக செய்து விடுவோம். பொய் சொல்வது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் அவ்வளவு அழகா வந்த ஒரு கலை இல்லையா? எவ்வளவு பொய் சொல்றோம். இறைவன் மட்டும் நம்ம வாழ்நாள்ல சொல்லக்கூடிய பொய்க்கெல்லாம் கணக்கு வச்சு ஒவ்வொரு பொய்க்கும் உனக்கு தண்டனை அப்பவே கொடுப்பேன் அப்படின்னு சொன்னா நம்ம 24 மணி நேரத்துல எத்தனை நேரம் ஒரு நாளைக்கு தண்டனை வாங்குவோம் நமக்கே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நாம் பொய் உரைக்கின்றோம். பொறாமை, போட்டி, பித்தலாட்டம்னு என்னத்தான் நம்மிடத்தில் இல்லை என்று சொல்வது போல இந்த மனித குலமானது எத்தனையோ பிழைகளை செய்து வருகின்றது. அப்போ இத்தனை பிழைகளையும் பொறுத்து அருள வேண்டும் என்றால் அந்த இறைவன் எவ்வளவு கருணாமூர்த்தியாக இருக்க வேண்டும். அதனால் தான் இதில் சொல்கின்றார், பின்னை என் பிழையை பொறுப்பானை என்று சொல்கின்றார். அப்படிப்பட்ட அந்த இறைவன் இன்ன தன்மையன் என்று அறிவொண்ணா எம்மானை. அவன் இப்படித்தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா அவன் எப்படியும் இருப்பான். சர்வமாக வியாபித்திருப்பது அவர் தானே. பஞ்சபூதம் என்று சொல்கின்றோமே, அந்த பஞ்சபூதமாக இருப்பதும் அவர் தானே. அதனால தான் பஞ்சபூத திருத்தலங்கள்னும் சொல்கின்றோம். இந்த திருவாரூரை பத்தி சொல்லும் பொழுது பிருத்விக்கான கஷேத்திரமாக இதுவும் சொல்லப்படுகின்றது. காஞ்சியை எப்படி சொல்கின்றோம் அதே போல பிருத்விக்கான கஷேத்திரமாக இந்த கஷேத்திரத்தையும் சொல்வது உண்டு. இந்த திருவாரூர் அப்படிங்கிற கஷேத்திரத்துக்கு பலவிதமான பெருமை உண்டு. அப்படிப்பட்ட ஆரூரில் தான் முதல் தியாகராஜா மூர்த்தியை முசுகுந்த சக்கரவர்த்தி அமைத்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப பாக்கி இருக்கக்கூடிய 6 மூர்த்தங்களையும் அந்த திருவாரூரை சுத்தி இருக்கக்கூடிய சில திருத்தலங்கள்ல அழகாக அவர் அமைக்கின்றார். அப்படி அடுத்து இன்றைய தினம் நம்ம பார்க்க போறது எது அப்படின்னா, திருவாரூர்ல இருந்து ஒரு அரை மணி நேரம் நாம் பயணம் செய்தோமே ஆனால் இந்த திருக்கோவிலுக்கு செல்லலாம். அப்படிப்பட்ட இந்த திருக்கோவிலுக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா திருக்காராயில் அப்படின்ட்டு இதற்கு ஒரு பெயர் உண்டு. திருக்காராஹில் அப்படின்னு சொல்றது உண்டு. இப்போ திருக்காராயில் அப்படின்ட்டு இந்த திருத்தலத்தை பற்றி சொல்வது வழக்கமாக இருக்கின்றது.
இந்த திருக்காராயில் அப்படிங்கிற பெயர் எதனால் வந்தது அப்படின்னு பார்த்தா, காராகில் அப்படின்னு சொல்லி காரகில் அப்படின்ட்டு ஒரு மரம் ரொம்ப விசேஷம். அந்த மூலிகை மரத்துக்கு நல்ல விசேஷம் உண்டு, மருத்துவ குணங்கள் பல உண்டு. அந்த காரகில் மரங்கள் ரொம்ப செழுமையாக இருக்கக்கூடிய பகுதி தான் அது. அந்த காரகில் தோட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் உண்மையா அதனுடைய பெயராக இருந்தது. ஆனால் அங்கு வந்து சம்பந்தர் பெருமான் பதிகம் பாடும் பொழுது அது காராகில் அப்படின்னு சொல்லி காராயில் அப்படின்ட்டு இன்னைக்கு நம்ம எல்லாருமே அந்த க்ஷேத்திரத்தினுடைய ஒரு பெருமையை சொல்கின்றோம். இந்த திருக்காராயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இறைவனுக்கு என்ன திருநாமம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப வித்தியாசமான ஒரு திருநாமம், கண்ணாயிரம் கொண்டார் அப்படின்னு அவருக்கு ஒரு திருநாமம். சிவபெருமானுக்கு வழக்கமா நம்ம பார்க்கும் பொழுது யார் வந்து தபம் செய்தார்களோ அந்த தவ செய்தவர்களுடைய பெயரை வைத்து இப்ப அகஸ்தியர் வந்து தவம் பண்ணிருக்காருன்னு சொன்னா அந்த இறைவனுக்கு அகஸ்தீஸ்வரர் அப்படின்ட்டு ஒரு பெயர் இருக்கும். பிரம்மா வந்து தவம் பண்ணின திருத்தலத்துக்கு பிரம்மபுரீஸ்வரர், அந்த மாதிரி எல்லாம் பெயர் இருக்கும். ஆனா இங்கு இறைவனுக்கு விசேஷமா நேத்திரபுரீஸ்வரர் அப்படின்ட்டு வடமொழியிலையும் கண்ணாயிரம் கொண்டார்னு ஒரு திருநாமம். ஆஹா, 1000 கண்களா, முக்கண்ணனுக்கு இங்க 1000 கண்கள் கொண்ட ஒரு திருநாமமா என்று பேரை கேட்ட உடனேவே நமக்குள்ள ஒரு ஆச்சரியம் ஏற்படுகின்றது. அம்பாளுக்கு இங்க என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா கைலாச நாயகின்னு பெயராம். வழக்கமா கைலாசநாதன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கைலாசநாதனுடைய மனைவி கூட சொல்லும் பொழுது பார்வதி, அந்த மாதிரி பர்வதவர்த்தினி, அந்த மாதிரி திருநாமங்களோட அம்பாள் இருக்கிறத பார்த்திருக்கோம். ஆனா இங்க அம்பாளுக்கு கைலாச நாயகி அப்படிங்கிற திருநாமம். அதாவது கைலாசத்திலிருந்து அம்பாள் பறந்து வந்து இந்த இடத்துல தன்னுடைய பாதத்தை பதித்தாளாம். அதனால் இங்க இருக்கக்கூடிய அம்பாளுக்கு கைலாச நாயகி அப்படிங்கிற திருநாமம். இப்படி ஆச்சரியமாக தம்பதி சமேதராக பரமேஸ்வரன் வீற்றிருக்கக்கூடிய இந்த திருத்தலம் சப்த விடங்க தலங்களில் ஒன்று அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஆனால் சப்த விடங்கமாக இது ஆறத்துக்கு முன்னாடியே இந்த கோவிலுக்கும் சரித்திரம் உண்டு. ஏன்னா எப்படி புற்றிடம் கொண்டார் முதல்லயே அங்க இருக்கார், அதுக்கப்புறம் தானே தியாகராஜா என்று சொல்லக்கூடியவரை பக்கத்து சன்னதியில முசுகுந்தர் கொண்டு வந்து வச்சார். அந்த மாதிரி இங்கு இறைவன் ஏற்கனவே கண்ணாயிரம் கொண்டவராக இருக்கின்றார். அப்படி கண்ணாயிரம் கொண்டவர் யாருக்கு இங்க அனுகிரகம் பண்ணினார் அப்படின்னு பார்த்தா ஒரு முனிவருக்குத்தான் அனுகிரகம் செய்கின்றார். அந்த முனிவருக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா கபால முனிவர் அப்படின்ட்டு பெயராம். இந்த கபால முனிவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த காரகில் தோட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து தவம் செய்கின்றார். கடுமையான தவம் செய்கின்றார். நிர்ஜலம் நிராகாரமாக, அன்னமாகாரம் எதுவும் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு, மழையை பற்றி கவலைப்படாது, வெயிலை பற்றி கவலைப்படாது, ரொம்ப கடுமையான ஒரு தவத்தை செய்கின்றாராம். அந்த தவத்தில் மகிழ்ந்த இறைவன் இவர் முன்னே பிரத்யக்ஷமாக காட்சி தருகின்றார். எப்படி காட்சி தருகின்றார் என்பதுதான் ரொம்ப விசேஷமான ஒன்று. 1000 திருமுகங்களோடு காட்சி தருகின்றாராம். 1000 முகங்கள் மட்டுமல்லாது 1000 நேத்திரங்களோடு 1000 கண்கள் கொண்டவராக கபால முனிவருக்கு காட்சி தந்தாராம். கபால முனிவர் அந்த இடத்தில் சிவபெருமானிடத்தில் சரணடைந்தார். அப்பொழுது அவரிடத்தில் என்ன வரம் வேண்டும் என்று கேட்ட பொழுது, இந்த ஒரு கோலத்தில் எனக்கு அருள் செய்தபடி இங்க வருபவர்களுக்கெல்லாம் நீங்கள் அனுகிரகம் பண்ணணும்னு அவர் கேட்டுண்டாராம். அதனால் கண்ணாயிரம் கொண்ட நாதராகவே 1000 கண்ணோட எப்படி கபால முனிவருக்கு தரிசனம் கொடுத்தாரோ அதே இறைவன் கண்ணாயிரம் கொண்ட நாதராக 1000 கண்களால் நம்மை பரிபாலிக்கும் அந்த இறைவனாக இந்த திருத்தலத்தில் வீற்றிருப்பது ரொம்ப அற்புதமான ஒரு சிறப்பு. சரி, எப்ப கண்ணாயிரம் கொண்ட நாதர்னு பேர் வந்ததோ அந்த பேரை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம், இது இந்த கோவில்ல போய் இருக்கிற சிவபெருமானை நாம் வழிபட்டால் நமக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறது. முதல்லயே சொன்னேன், மூலிகை மரம் அப்படிங்கிறதையும் நான் இங்க முதல்ல சொல்லும் பொழுதே இந்த கோவிலை பத்தி சொன்னேன். இது ரெண்டையும் நம்ம கனெக்ட் பண்ணலாம். எப்படி அப்படின்னா அதுக்கும் ஒரு சரித்திரம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா ரெண்டு சரித்திரங்களை ரொம்ப அழகாக சொல்லலாம். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு சமயம் ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடியவருக்கு ரொம்ப கண்ணுல ஒரு பார்வை மங்கலாக மாறி ரொம்ப கஷ்டப்படுறார். அந்த மாதிரி சமயத்துல அவர் தோலிலையும் சில சின்ன சின்ன மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுறதுனால ரொம்ப கஷ்டம் ஏற்பட்டது. அப்போ ஆதிசேஷன் இங்கு வந்து தீர்த்தம் ஒன்றை உருவாக்கி அந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து இங்க இருக்கக்கூடிய கண்ணாயிரம் கொண்டாரை வழிபட அந்த இறைவன் ஆதிசேஷனுக்கு காட்சி கொடுத்து அவருடைய கண் பார்வையையும் சரி செய்து அவருடைய தோல் வியாதியையும் சரி செய்தார் என்று ஒரு புராணம் சொல்கின்றது. அப்போ நம்ம எல்லாருக்குமே கண்ணுல ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா இந்த கோவில்ல அதற்குனே ஒரு பிரசாதம் உண்டு. எப்படி அப்படின்னு பார்த்தா, அங்க இருக்கக்கூடிய அந்த பிருத்வி, அதற்குனே அந்த பிருத்வியை எடுத்து மூலிகையோட சேர்த்து தைலம் போட்டு அந்த ஒரு பிரசாதமானதை தருகின்றார்கள். அதை ஸ்வீகரித்து விட்டால் கண்கள்ல இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட வியாதியும் விலகி விடுகின்றது என்ற அதிசயத்தை இன்றும் பலரும் அனுபவ ரீதியாக சொல்கின்றார்கள். அப்படி அந்த கண்ணில் இருக்கக்கூடிய எல்லா வியாதியையும் குணப்படுத்தக்கூடியது பிரம்ம தீர்த்தம்னு பக்கத்துல இருக்கு. அந்த தீர்த்தத்துல ஸ்நானம் செய்து அந்த இறைவனை பிரார்த்திக்கும் பொழுது கண்ணில் இருக்கிற கோளாறுகள் எல்லாம் நம்மை விட்டு விலகுகின்றது. அதே மாதிரி சேஷ தீர்த்தம்ல ஸ்நானம் செய்து அந்த இறைவனை பிரார்த்தித்தோமேயானால் நம் உடல்ல தோல்ல இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் நிவர்த்தி ஆகின்றது. அது மட்டுமல்ல, இதே மாதிரி ஒரு தாத்தா, ஒரு முதியவருடைய கதையும் சொல்லப்படுகின்றது. ஒரு வயசான பெரியவர் இறைவனிடத்தில் அபரிமிதமான பக்தி கொண்டவராம். அப்படி பக்தி கொண்டவருக்கு கண் பார்வை சுத்தமா இல்லாம போனது, ரொம்ப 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 மங்கி போனதாம். அந்த கண் இல்லாம அவரால் எதுவுமே செய்ய முடியல. அப்ப அந்த பெரியவர் இந்த கோவிலுக்கு வந்தாராம். திருக்காராகில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோவிலில் இருக்கக்கூடிய கண்ணாயிரம் கொண்ட நாதரை பிரார்த்திக்கின்றார். வந்து நின்ற பொழுது கூட அந்த இறைவன் அவர் கண்ணுக்கே தெரியலையாம். அப்போ அந்த இறைவனை இங்கு வந்து மனதார உருகி பிரார்த்திக்க அந்த சமயம் அவருடைய கண் மங்கலா இருந்ததெல்லாம் மீண்டும் சரியானது. இறைவன் அவருக்கு கண் பார்வையை மீண்டும் அளித்த திருத்தலம் என்று இன்றும் இந்த சரித்திரங்கள் எல்லாம் ரொம்ப அழகாக அந்த கோவில்ல சொல்லப்பட்டு வருகின்றது. இன்னைக்கும் கண்கூடா எத்தனையோ பேர் அனுபவ ரீதியாகவே சொல்கின்றார்கள். அதனால தான் அந்த கோவில்ல அர்ப்பணம் கூட எப்படி அப்படின்னு பார்த்தா, தேன் அதோட சேர்ந்து இந்த ஃபிக் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அத்தி பழம் அப்படின்னு சொல்றது, அத்தி அப்படின்னு சொல்வதைதான் இன்னைக்கும் அந்த கோவில்ல கொண்டு கொடுப்பாங்க. அதை அவர்கள் அர்ப்பணம் செய்து விட்டு அதன் பிறகு நமக்கு அந்த பிரசாதத்தை தருவார்கள். அதை ஸ்வீகரித்தால் உடலில் இருக்கக்கூடிய நோய்கள், நம்முடைய கண்ணில் இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் குணமாகின்றது. சரி, வெறுமன வெளிக்கண்ணை மட்டும் பார்த்தால் போதுமா? கண்ணாயிரம் கொண்ட நாதர் நம் அகக்கண்ணையும் திறக்கச் செய்யக்கூடிய ஞானத்தை தரக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இந்த திருக்காராகில் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலத்தின் மேன்மையை பதிகத்தில் பாடும் பொழுது ரொம்ப அற்புதமாக சம்பந்தர் நமக்கு சொல்கின்றார். நீரானே நீரானே நீள் சடை மேலோர் நீரானே நீள் சடை மேலோர் நிறை கொன்றை தாரானே நீரானே நீள் சடை மேலோர் நிறை கொன்றை தாரானே தாமரை மேலையன்றான்றொழும் தாமரை மேல் அயன்தான் தொழும் சீரானே சீரானே சீர் திகழும் திருக்காராயில் ஊரானே.
ஊரானே காராயில் ஊரானே திருக்காராயில் ஊரானே சீர்திகழும் திருக்காராயில் ஊரானே தாமரை மேல் அயின்றான் தொழும் சீரானே சீர்திகழும் சீர்திகழும் திருக்காராயில் ஊரானே என்பவர் ஊனமிலாதாரே ஊனம் இலாதாரே. மதியானே வரியறவோடுடன் மத்தஞ்சேர் விதியானே மதியானே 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 வரியறவோடுடன் மத்தஞ்சேர் விதியானே விதியுடை வேதியர் தாம் தொழும் நெதியானே விதியுடை வேதியர் தாம் தொழும் நெதியானே நீர்வயல் சூழ் திகழும் நீர்வயல் சூழ் திருக்காராயர் பதியானே திருக்காராயர் பதியானே திருக்காராயர் பதியானே என்பவர் பாவம் இல்லாதவரே பாவமில்லாதவரே. நீர்வயல் சூழ் திருக்காராயர் பதியானே என்பவர் பாவமில்லாதவரே பாவம் இல்லாதவரே பாவமில்லாதவரே பாவமில்லாதவரே பாவம் இல்லாதவரே. ஆ.
ரொம்ப அற்புதமான ஒரு பதிகம். இதுல இறைவனுடைய பெருமனை பற்றி சொல்லும் பொழுதே நீண்ட சடைமுடி மீது ஒப்பற்ற கங்கையை அணிந்தவன், வரிசையாக தொடுக்கப்பட்ட அந்த கொன்றை மாலையை சூடியவன், தாமரை மலரில் எழுந்தருளிய பிரம்மனால் வணங்கப்படும் புகழாளன், சீர் விளங்கும் திருக்காராயில் என்று சொல்லக்கூடிய ஊரினன். இப்படியெல்லாம் யார் இவரை போற்றுகின்றார்களோ அவர்கள் ஊனமில்லாதவரே அப்படின்ட்டு முதல் பாட்டுல நமக்கு சொல்கின்றார். அடுத்து சொல்லும் பொழுது இன்னும் அழகு, மதியானே வரியறவோடுடன் மத்தஞ்சேர் விதியானே விதியுடை வேதியர்தான் தொழும் நெதியானே நீர் வயல் சூழ் திருக்காராயிற் பதியானே என்பவர் பாவமில்லாதவரே அப்படின்ட்டு அடுத்து சொல்கின்றார். பிறை மதியை சூடியவன், வரிகளை உடைய பாம்போடு ஊமத்தம் மலர் முதலியவற்றை அணிந்து நமக்கே ஊழை அமைப்பவன் அந்த இறைவன். விதிமுறைகளை பின்பற்றக்கூடிய வேதியர்கள் வணங்கும் நிதியானவன் அவனே. அப்படி நீர்வளம் சூழ் வயல்களால் இருக்கக்கூடிய திருக்காராயில் எனப்படும் பதியான் இருக்கின்றானே, இப்படியெல்லாம் யார் அவரை போற்றி பாடுகின்றார்களோ அவர்கள் பாவமில்லாதவர்களே என்று பதிகத்தை பாடி அருளுகின்றார். இந்த மாதிரி பாடல் பெற்ற திருத்தலம் சப்தவிடங்க தலங்களில் ஒன்றுன்னு சொன்னேன். இப்போ திருவாரூர்ல இருக்கக்கூடிய சுவாமிக்கு என்ன விடங்கர்னு பேர்னா வீதி விடங்கர்னு பார்த்தோம். இந்த சுவாமிக்கு என்ன பெயர்னா ஆதி விடங்கர் அப்படின்ட்டு பெயர். திருவாரூர் வீதி விடங்கர், திருக்காராயில இருக்கிற சுவாமி ஆதி விடங்கர். திருவாரூர்ல இருக்கக்கூடிய அந்த சுவாமியின் நடனத்தை அஜபா நடனம் அப்படின்னு பார்த்தோம். அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய சுவாமியினுடைய நடனமானது குக்குடம் அப்படின்ட்டு பெயர். குக்குட நடனம் அப்படின்ட்டு பெயர். குக்குடம்னு சொன்னா கோழி. இந்த இரை தேடக்கூடிய கோழி எல்லாம் எப்படி அதனுடைய காலால் எப்படி தோண்டி தோண்டி ஒரு அழகான நர்த்தனம் பண்ணுமோ அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய சிவன் அழகாக ஆடக்கூடியவர் என்பதினால் குக்குட நடனம் அப்படின்ட்டு பெயர். இன்னும் இந்த சப்தவிடங்க ஸ்தலங்களுக்கு பல பெருமைகள் உண்டு. அவற்றை நாளைய பகுதியில் நாம் காணும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Suchithra Balasubramanian. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.